பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, மோடிக்கு குடும்பம் இல்லையாமா. அப்ப நாமெல்லாம் யாருங்க? லல்லு சொல்லுகின்றார், மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை, தனி மனிதன் என்று சொல்லுகின்றார். 142 கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாம தானுங்க. அதனால் நீங்கள் அனைவரும் உரக்க சொல்ல வேண்டும், மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும். மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம்.
என் மண் என் மக்கள் நாயகன், தமிழகத்தின் மூச்செல்லாம் பேச்செல்லாம் எங்கே அண்ணாமலை, எங்கே அண்ணாமலை என்று எதிர்க்க செய்திருக்கிற அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு நம்மளை எல்லாம் சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள், மோடியினுடைய குடும்பம் என்று சொன்னார். பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, மோடிக்கு குடும்பம் இல்லையாமா. அப்ப நாமெல்லாம் யாருங்க? லல்லு சொல்லுகின்றார், மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை, தனி மனிதன் என்று சொல்லுகின்றார். 142 கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாம தானுங்க. அதனால் நீங்கள் அனைவரும் உரக்க சொல்ல வேண்டும், மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும். மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம். ஐயா, இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா, கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம். பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம். 17 வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து என்னை கிட்டத்தட்ட ஒரு யோகியாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் 142 கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. ஐயா, அது மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் நாம் மோடி ஐயாவுடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவில் சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது சகோதர சகோதரிகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள்.